ஒவ்வொரு புது வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம எல்லாருமே வேண்டிக்கிற ஒரே விஷயம், இந்த வருஷமாச்சும் நமக்கு நல்லது நடக்கணும், இந்த வருஷமாச்சும் நமக்கு வேலை கிடைக்கணும், இந்த வருஷமாச்சும் நம்ம ஹெல்த் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டுவோம். அந்த மாதிரி 2024 நம்ம இந்தியாவாகட்டும் தமிழ்நாடாகட்டும் இல்லை வேர்ல்டு மொத்தமாகவே தவிர்க்கவே முடியாத விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், உத்தரப்பிரதேஷ் அயோத்தி அப்படிங்கிற இடத்துல அயோத்தி குழந்தை ராமர் கோவில் கட்டியிருந்தாங்க. அதுக்கு பிரான் பிரதிஷ்டையும் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஜான்வரி மந்த் பாபர் மசூதிக்கு எதிர்த்து நிறைய கேஸ்கள் இருந்தாலும் அது எல்லாமே தகர்த்துட்டு அந்த இடத்துல ராமர் கோவிலை கட்டியிருந்தாங்க. செகண்ட் ஒன், my V3 ads அப்படிங்கிற அப்ளிகேஷன் கூகுள் பிளே ஸ்டோர்லேருந்து ஏகப்பட்ட பேர்னால டவுன்லோட் பண்ணி நிறைய பேர் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணால் போதுங்க, நமக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை அது முற்றிலுமே பொய்யானது அப்படின்னு அது மேலே கேஸ் போட்டு சக்தி ஆனந்தன் அப்படிங்கிற அவங்க எம்டியை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் இப்போ சென்னை புழல் ஜெயிலில் இருக்கார். அந்த அப்ளிகேஷனையும் பிளே ஸ்டோர்லேருந்து தூக்கிட்டாங்க. இது வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டு இருந்துச்சு அந்த டைமில். தேர்ட் ஒன், நம்ம யாருமே எதிர்பார்க்கிற டைமில் தளபதி விஜய் அவர்கள் நான் பாலிடிக்ஸ்க்கு வரப்போகிறேன் அப்படிங்கிறத சொன்னார். நான் பாலிடிக்ஸுக்கு வர்றது மட்டும் இல்லாமல் நான் இனிமேல் எந்த படத்துலையுமே நடிக்க மாட்டேன், தளபதி 69 அப்படிங்கிற படம் மட்டும்தான் ஃபைனல் படம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு ஷாக் கொடுத்தாரு. அது நமக்கு மட்டும் ஷாக் கிடையாது, இப்போ இருக்கிற டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி அப்படிங்கிற எல்லா கட்சிகளுக்குமே ஒரு ஷாக்காக இருந்துச்சு. ஃபோர்த் ஒன், கல்யாணம்னா நம்ம எவ்வளோ செலவு பண்ணுவோம்? ஒரு 10 லட்சம் மேக்ஸிமம் செலவு பண்ணுவோம். பட் 1000 கோடி செலவு பண்ணி அனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மர்ச்சன்ட்டோட கல்யாணத்தை அம்பானி ஃபேமிலி சிறப்பாக நடத்தி முடிச்சிருந்தாங்க. இதை ப்ரீ வெட்டிங் வர வந்தாரால ஒரு ஜூவில் நடத்தியிருந்தாங்க. அந்த கல்யாணத்தை எல்லாருமே பேசப்பட்டுட்டு இருந்தாங்க. ஃபிஃப்த் ஒன், மும்பை இந்தியன்ஸ்க்கு ரோஹித் சர்மா 5 IPL ட்ராஃபியை வாங்கி கொடுத்துருந்தாரு. ஈவன் MS தோனியை அடுத்தபடியாக தான் 5 IPL trophy வாங்கி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ரோஹித் சர்மாவை மும்பை இந்தியன்ஸ் டீம் நீங்கள் எங்களுக்கு கேப்டனாக தேவையில்லை அப்படின்னு அவரை தூக்கிட்டு ஹார்திக் பாண்டியாவை கேப்டனாக போட்டிருந்தாங்க 2024 IPLக்கு. அது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்காக இருந்துச்சு. சிக்ஸ்த் ஒன், IPL ட்ராஃபியை இந்த வருஷம் யாருங்க அடிப்பா அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாருமே சொல்கிற ரெண்டே பதில், ஒன்று சென்னை சூப்பர் கிங்ஸ், ரெண்டாவது மும்பை இந்தியன்ஸ். அப்படி ரெண்டு டீம் இல்லாமல் இந்த வருஷம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் தன்னோட 3வது IPL ட்ராஃபியை வின் பண்ணியிருந்தாங்க ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன்சி மூலமாக. Seventh one, all eyes on Rafah அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் 45 மில்லியன் டைம்ஸ் ஷேர் ஆயிருந்துச்சு. இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் சண்டை இப்போ வரைக்குமே நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த டைம் இஸ்ரேல் காசா மேலே ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி நிறைய பேர் இறந்து போயிருந்தாங்க. அதனால் இந்த போஸ்ட் 45 மில்லியன் டைம் ஷேர் ஆச்சு. இது ரொம்பவே அப்போது பாப்புலராக இருந்துச்சு. எயித் ஒன், பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷனில் நரேந்திர மோடிஜி அவர்கள் வெற்றிகரமாக 3வது முறையாக ஆட்சியை கைப்பற்றியிருந்தார். லாஸ்ட் இயர் ஆப்போனண்ட்டே இல்லாமல் ஜாலியாக அந்த பிரைம் மினிஸ்டர் மோடி கவர்மெண்ட்டுக்கு இந்த டைம் ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அதுவே காங்கிரஸுக்கு ஒரு பெரிய வெற்றி தான் அப்படின்னு காங்கிரஸ் பார்க்குறாங்க. அடுத்த டைம் இந்த நிலைமை மாறும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமுமே இல்லை.
Ninth one, T20 World Cup. இந்தியாவை ரோஹித் சர்மா தான் லீட் பண்ணியிருந்தார். சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் இந்தியா தான் ஃபைனல்ஸ் நடந்துச்சு. இந்தியா அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டு பேருமே எந்த மேட்சுமே லூஸ் பண்ணாமல் ஃபைனல்ஸ் வந்து மோதிருந்தாங்க. இந்தியா ரொம்பவே மோசமான நிலையை அடைஞ்சிருந்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா எப்படியோ வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு இந்தியன் ரசிகர்கள் நிறைய பேர் தூங்கவே போயிட்டாங்க. ஹார்திக் பாண்டியா லாஸ்ட் ஓவர் போட இழுத்து அடித்த டேவிட் மில்லர் கண்டிப்பாக 6 போகும் அப்படின்னு நினைக்கும் போது சூரியகுமார் யாதவ் வானத்திலேருந்து வந்து குதிச்சு அந்த கேட்சை பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக அந்த கேட்சை பிடிச்சி மேட்சவே மாற்றிட்டாரு. Indian men's team T20 world கப்பை வின் பண்ணியிருந்தாங்க ரோஹித் சர்மா கேப்டன்சி மூலமாக. அந்த மேட்ச் முடிஞ்சது உடனேயே ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி அண்ட் ஜடேஜா 3 பேருமே அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு ப்ரௌடான மூமெண்ட் இந்தியாவுக்கு. 10th one, Paris Olympics. India Paris ஒலிம்பிக்ஸில் 6 medal வாங்கியிருந்தாங்க. 1 சில்வர், 5 பிரான்ஸ். நீரஜ் சோப்ரா கோல்டு வாங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது பாகிஸ்தான் வீரர் வேர்ல்டு ரெக்கார்ட் படித்து கோல்டு வாங்கியிருந்தார். நீரஜ் சோப்ரா சில்வருக்கு செட்டில் ஆனார். மனு பாக்கர் ஷூட்டிங்கில் 2 மெடல் வாங்கி கொடுத்தாங்க ஒரே ஒலிம்பிக்ஸில். அதுவும் ஒரு ரெக்கார்டு தான். ஒலிம்பிக்ஸ்னால் அது மட்டும் ஞாபகம் வராது. வினேஷ் போகட் கோல்டு மெடல் மேட்ச்சில் கடைசியாக வெயிட் போட்டு பார்க்கும்போது 100 கிராம் அதிகமாக இருந்ததுனால டிஸ்குவாலிஃபை ஆயிட்டாங்க. அந்த டிஸ்குவாலிஃபைனால இந்தியாவே உடஞ்சி போயிருந்த தருணம் தான் அந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸ். 11th one, Kangana கன்னத்தில் ஒருத்தங்க பள்ளின்னு ஒரு அறை வச்சாங்க. எதனால் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்டில் சில விவசாயிகள் போராடிட்டு இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் பணத்தை வாங்கிட்டு போராடுறாங்க அப்படின்னு சொல்ல அங்கே இருக்கிற ஆஃபீஸோட அம்மா அங்கே போராடிட்டு இருந்ததாகவும் அவங்க எங்கள் அம்மாவை எப்படிங்க அப்படி சொல்லலாம், நாங்கள் காசு வாங்கலை அப்படின்னு ஓங்கி ஒரு அப்புட்டாங்க. அந்த அப்பை யாருமே மறந்துருக்க மாட்டாங்க, even Kangana Ranaut. 12th one, Paralympics 2024 நடந்துச்சு. இந்தியா மொத்தமாக 29 மெடலை வாங்கி 18வது பொசிஷனில் முடிச்சிருந்தாங்க. 7 கோல்டு, 9 சில்வர், பிரான்ஸ் வந்து 13. இது நாள் வரைக்குமே நம்ம வாங்கின மெடல்ஸ் விட இந்த வருஷம் அதிகமான மெடல்ஸை பாராலிம்பிக்ஸில் வாங்கியிருந்தாங்க நம்ம இந்தியர்கள். 13th one, deputy chief minister. இதை சொன்னதுமே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளோட தமிழ்நாட்டில் இவரை தானங்க கண்டிப்பாக துணை முதலமைச்சராக போடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துருப்போம். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஸ்டாலின் அவர்கள் டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். செந்தில் பாலாஜி அவர்கள் ரொம்ப நாளாக ஜெயிலிருந்து திரும்ப வந்து அவருக்கு திரும்பவும் அமைச்சர் பதவியை வழங்கியிருந்தார் ஸ்டாலின். 14th one, Kerala under water. வயநாடில் இது நாள் வரைக்குமே வராத மழை அந்த டைமில் வந்துருச்சு. லேண்ட்ஸ்லைடு ஏற்பட்டு நிறைய வீடுகள் மண்ணுக்குள்ளே புதஞ்சு நிறைய மக்கள் அனிமல்ஸ்னு எல்லாமே மண்ணுக்குள்ளே புதஞ்சு கேரளாவுக்கு ஒரு பெரிய லாஸ் ஆயிடுச்சு. இனி வர வருஷங்களில் இந்த மாதிரி இன்சிடெண்ட் கேரளாவில் நடக்கவே கூடாது. 15th one, TVK மாநாடு. விஜய் அவர்கள் முதல் மாநாட்டை நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி விக்கிரவாண்டியில் அந்த மாநாட்டை நடத்தி முடிச்சிருந்தாரு. ஏதோ ஒரு 5-10 கூட்டம் வருங்க அப்படின்னு நிறைய அரசியல் கட்சிகள் சொல்லியிருந்தாலும் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே குவிஞ்சிருந்தாங்க விஜய் அவர்கள் பார்க்கறதுக்காக. அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து தமிழ்நாடு அரசியல் களமே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. எல்லாத்துக்குமே TVK தலைவரான விஜய் அவர்கள் கட்சியை பார்த்து ஒரு பயம் வந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஆச்சரியமே இல்லை. 16th one, வெஸ்ட் பெங்கால் ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொன்றிருந்தாங்க. அதனால் மம்தா பானர்ஜிவே நீங்கள் சிஎம் போஸ்ட்லேருந்து விலகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்குமே அந்த கேஸ் போயிட்டுருக்கு. அந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கலாம். 17th one, Kallakurichi liquor case. கள்ளக்குறிச்சியில் நிறைய பேர் கலப்பட சாராயத்தை குடித்து இறந்து போயிருந்தாங்க. எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், அண்ணாமலை அவர்களாகட்டும் ஏகப்பட்ட பேர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த டைம் நமக்கு ரொம்பவே மோசமான டைம் அப்படின்னு சொல்லணும். 18th one, Bahujan Samaj party ஹெட்டான ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணியிருந்தாங்க அவங்க வீட்டு பக்கத்துலேயே. அந்த கொலை ரொம்பவே தமிழ்நாடு அரசியலை பாதிச்சுது. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் நம்ம பார்க்கவே முடியாதுங்க. அப்படிப்பட்டவரை கொன்னுட்டாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி இப்போ அவங்களுக்கு தண்டனையும் கிடைச்சிருக்கு. 19th one, Fengal புயல். ஃபெங்கல் வந்து கண்டிப்பாக சென்னையை பாதிக்குங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக திருவண்ணாமலையில் லேண்ட்ஸ்லைட் ஏற்பட்டு ரொம்ப மழை வந்து அந்த இடத்துல 7 பேர் இறந்து போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா கார்த்திகை தீபம் வந்துச்சு. இப்போ திருவண்ணாமலையில் பழைய சூழல் திரும்பியிருக்கு. இதே மாதிரி வருங்காலத்துலேயும் ஃபெங்கல் புயல் நம்மளை தாக்காமல் இருந்தால் சரிதான். 20th one, அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு ஒரு பையனும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. வெளியில் தள்ளுவண்டி பிரியாணி கடை வச்சிருக்கிற ஒருத்தர் அண்ணா யூனிவர்சிட்டி செவரை ஏறி குதிச்சு உள்ளே வந்து அந்த பையன் பொண்ணுக்கிட்ட வீடியோ எடுத்து அந்த பையனை விரட்டி விட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த கேஸை எதிர்த்து அண்ணாமலை அவர்கள் ரொம்பவே கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு காரணம் டிஎம்கே மட்டும்தான். டிஎம்கே ஆட்சியில் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட கொலைகள், ஏகப்பட்ட கொள்ளைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் டிஎம்கே ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை எப்பவும் போல தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அவர் 3 சபதங்களை எடுத்தார். என்னோட வீட்டு முன்னாடி எனக்கே நான் 10 மணிக்கு 6 சாட்டையடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி 6 இல்லை 8 சாட்டையடி தண்டனை கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறமா நான் செருப்பு போடவே மாட்டேன், எப்போ டிஎம்கே ஆட்சியிலேருந்து விலகுறாங்களோ அப்போ தான் நான் என் செருப்பவே போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் முடிஞ்சதுமே செருப்பை கழட்டி வச்சுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் 48 நாள் நான் கடுமையாக விரதம் இருந்து முருகர்கிட்ட வேண்ட போகிறேன், அப்படி வேண்டுதல் பண்ணால் கண்டிப்பாக டிஎம்கே ஆட்சியிலேருந்து போயிடுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார் அண்ணாமலை அவர்கள். 21st one, IPL auction. இந்த வருஷம் ஐபிஎல் ஆக்ஷனில் அதிக விலைக்கு ஏலம் போனவர் ரிஷப் பண்ட். ஒவ்வொரு டைமுமே அதிக விலைக்கு ஏலம் போனால் எந்த பிளேயருமே பெர்ஃபார்ம் பண்ணதில்லை. இந்த டைம் ரிஷப் பண்ட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். 22nd, Ravichandran Ashwin India versus Australia Border Gavaskar trophy நடக்க நடக்கவே நான் ரிட்டையர் ஆகிறேங்க எல்லா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்தும் அப்படின்னு ஒரு ஷாக் கொடுத்தாரு. Thank you ash, இது நாள் வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு ஒயிட் ட்ரெஸ்ஸில் பண்ண விஷயத்தை யாருமே பண்ண முடியாது.
23rd one, Prime Minister மன்மோகன் சிங் அவர்கள் இறந்து போயிருக்காங்க. அவங்க நம்ம இந்தியாவுக்காக 2 பீரியட் பிரைம் மினிஸ்டராக சர்வ் பண்ணியிருக்காரு. கம்மியாக பேசி அதிகமாக வேலை செஞ்சது மன்மோகன் சிங் அவர்கள் தான். Last but not least, Ratan Tata. நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு சாமி அப்படின்னு நம்ம கையெடுத்து கும்பிடுற ஒரு மனுஷன்னா அது ரத்தன் டாட்டா தான். அந்த ரத்தன் டாட்டா அவர்கள் வயது மூப்பு காரணமாக இறந்து போயிருந்தாங்க. ரத்தன் டாட்டா இறந்தது அவங்க ஃபேமிலிக்கு மட்டும், அதாவது டாட்டா குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் இந்தியனான ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே தன்னோட வீட்டில் யாரோ ஒருத்தங்க இறந்து போன மாதிரி ஃபீல் பண்ண வச்சது ரத்தன் டாட்டாவோட இறப்பு மட்டும்தான். மக்களுக்கு அவ்வளோ சேவைகள் பண்ணியிருக்காரு. இவ்வளோ டாட்டா கம்பெனிஸ் இருந்தாலுமே அவர் பணக்கார பட்டியலில் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த பணத்தை எல்லாருமே மக்களுக்காக தானமாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த மனுஷன் இறந்து போனது இந்தியாவுக்கு மட்டும் இல்லாமல் உலக அளவில் ஒரு பெரிய இழப்பு தான். 2024ல் இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இதே மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத இன்சிடென்ட் எது அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன இன்சிடெண்ட்டில் இந்த இன்சிடென்ட் என்னை ரொம்பவே பாதிச்சுது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். நான் மிஸ் பண்ண இன்சிடென்ட் ஏதாச்சும் இருந்தால் அதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, பரவாயில்ல ஏதோ ஒன்று உளறிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.